கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை ரோமர் நான்கு இருபத்தி ஒன்று. தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவர். Romans four verse twenty one. God is able to do whatever He promises. அன்பான சகோதர சகோதரிகளே, ஆபிரகாமை தேவன் அழைத்தார், ஆசீர்வதிப்பேன் என்றார். எழுபத்தைந்து வயது அவனுக்கு ஆகும்போது நான் உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று சொன்னார். இடையிலே சாராள் அவசரப்பட்டு ஆகார் என்பவளை தன் கணவனுக்கு திருமணம் செய்து வைத்தாள். புது வம்சம் ஒன்றே ஆகார் மூலமாக இஸ்மவேலாக மாறியது. நூறு வயது ஆகும்போது கர்த்தர் ஆபிரகாம் சாராள் தம்பதிகளை ஆசீர்வதித்து ஈசாக்கு என்ற மகனை தந்தருளினார். இருவரும் நீடிய பொறுமையோடு காத்திருக்க வேண்டியதாயிற்று. அநேக சோதனைகளின் வழியாக அவர்கள் பிரவேசித்தார்கள். இன்று ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தம் என்ன? இந்த வருடம் ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தம் என்ன? தினம்தோறும் அதை நாம் சொல்லி ஜெபிக்கிறோமா? வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றிவிட்டாரா? நீடிய பொறுமையோடு ஜெபத்தோடு காத்திருப்போம். நிச்சயம் அந்த வாக்குத்தத்தம் நம் வாழ்வில் நிறைவேறும். ஆபிரகாமை போல நீடிய பொறுமையோடு காத்திருந்தோமானால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை நிச்சயமாய் நாம் பெறுவோம். விசுவாச அறிக்கை செய்வோம். துதி பாடல்களை பாடுவோம். ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் நம் வாழ்வில் நிறைவேற்றுவாராக. ஆமென். வாக்குத்தத்தம் பண்ணினதை எங்கள் வாழ்வில் நிறைவேற்ற வல்லவரே பரமபிதாவே, தர்மையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறோம். இந்த நாளை விசேஷித்த நாளாக அனுசரிக்கிற எங்களுடைய நாட்டின் மக்களுக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய கண்களை திறந்தருளும். இயேசுவை சொந்த இரட்சகராக ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொள்ள உதவி செய்யும். வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத லட்சத்து இருபதினாயிரம் நினிவே மக்களுக்காக நீர் பரிதவித்தது போல எங்களுடைய மக்களை நீர் நினைத்தருளும். அனைவரும் மனம் திரும்ப உதவி செய்யும். பரலோக ராஜ்யத்திற்கென்று எங்களை நீர் தகுதிப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். கன்னியாகுமரி முதல் ஜம்மு காஷ்மீர் வரை பரந்து விரிந்து கிடக்கிற எங்களுடைய நாடு உம்மை அறியட்டும். அவருடைய கண்களை திறந்தருளும். இருதயத்தின் கண்களை திறந்தருளும். அகக்கண்களை திறந்தருளும். நீர் ஜீவிக்கிற தேவன் இன்றும் உயிர்த்தெழுந்தவராய் பிதாவின் வலது பாற்றில் வீற்றிருக்கிறீர் என்பதையும் நீதான் உண்மையான கர்த்தர் என்பதையும் உணர்ந்து கொள்ள உதவி செய்யும். அற்புதங்களை அதிசயங்களை அவருடைய வாழ்வில் நடப்பித்தருளும். குடும்ப வாழ்வை ஆசீர்வதித்து தாரும். எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை தந்து ஆசீர்வதியும். உம்முடைய கரத்திலே இந்த ஜெபக்குறிப்பை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.